ஆஞ்சநேய சுவாமியின் விசேஷமே அலாதியானது. அவர் பக்தர்களுக்கு என்னென்ன அனுக்கிரகம் செய்கிறார் என்பதை பார்த்தால் அவருக்கு என்ன விசேஷம் என்று தெரியும். புத்தீர் பலம் யசோ தைரியம் நிர்பயத்வம் அரோகதா அஜாட்சம் வாக்படுத்வம் ச ஹனுமத் ஸ்மரணா பவேத். ஆஞ்சநேயரை ஸ்மரிப்பவர்களுக்கு அவர் என்னென்ன அனுக்கிரகிக்கிறார் என்று இந்த ஸ்லோகம் சொல்கிறது. புத்தி, பலம், புகழ், உறுதிப்பாடு, அஞ்சா நெஞ்சம், ஆரோக்கியம், விழிப்பு, வாக்கு வன்மை இத்தனையும் தருகிறார் ஆஞ்சநேயர். சாதாரணமாக இவையெல்லாம் ஒரே இடத்தில் அமையவே அமையாது. நல்ல புத்திமான் ஆரோக்கியம் இல்லாமல் சோனியாக இருப்பான். பெரிய பலசாலி மண்டுவாக இருப்பான். இரண்டும் இருந்தாலும் கோழையாக பயந்தாங்கோழியாக இருப்பான். எத்தனை திறமை இருந்தாலும் அவற்றை பிரயோகிக்கிற சுறுசுறுப்பு விழிப்பு இல்லாமல் சோம்பேறியாக இருப்பான். பெரிய அறிவாளியாக இருந்தாலும் தனக்கு தெரிந்ததை எடுத்துச் சொல்கிற வாக்கு வன்மை இல்லாமல் இருப்பான். இந்த மாதிரி ஏறுமாறான குணங்கள் இல்லாமல் எல்லா ஸ்ரேயஸ்களையும் ஒரே இடத்தில் பொழிகிறார் ஆஞ்சநேயர். இதற்கு காரணம், சாதாரணமாக நாம் ஒரே இடத்தில் சேர்ந்து பார்க்காத குணங்கள், சக்திகள் அத்தனையும் அவரிடம் பூரணமாக ஒன்று சேர்ந்திருக்கின்றன. நாம் எதிரெதிர் குணங்கள் என்று நினைப்பவை கூட அவரிடம் ஸ்வபாவமாக சேர்ந்திருக்கின்றன. உதாரணமாக, பெரிய பலசாலிக்கு வினயம் இருக்காது, பெரிய புத்திசாலிக்கு அகங்காரம் இல்லாத பக்தி இராது. ஆஞ்சநேயரை தேக பலம், புத்தி பலம் இவற்றை போலவே வினயம், பக்தி இவற்றிலும் முதலாக நிற்கிறார். மகா சக்திமானாக இருந்தும் அத்தனை சக்தியும் ராமன் போட்ட பிச்சை என்று அடக்கத்தோடு தனக்கு ஒரு பதவியும் கேளாமல் ராமதாசனாகவே இருந்தார். அப்படி அடிமையாக இருந்ததனாலே நிறைந்து இருந்தார். பக்தி இருக்கிறவர்களுக்கே கூட அதில் ஞானத்தின் தெளிவு இல்லாமல் மூட பக்தியாகவோ முரட்டு பக்தியாகவோ இருப்பதுண்டு. ஞானமும் பக்தியும் வேறு வேறு என்றே அவர்கள் சண்டை கூட போட்டுக்கொள்வார்கள். ஆஞ்சநேயரை ராமச்சந்திரமூர்த்தியின் பரம பக்தராக இருக்கும் போதே பரம ஞானியாக இருந்தார். எப்படி தட்சணாமூர்த்தி சனகாதி முனிவர்களை முன்னிட்டு உபதேசம் செய்கிறாரோ அப்படியே ஸ்ரீராமன் ஆஞ்சநேய சுவாமியை முன்னால் வைத்துக்கொண்டு ஞானோபதேசம் செய்கிறார் என்று வைதேகி சகிதம ஸ்லோகம் சொல்கிறது. அர்ஜுனனின் தேர்க்கொடியில் இருந்து கொண்டு கீதோபதேசத்தை நேரிலேயே கேட்டவர் அவர். பைசாச பாசையில் கீதைக்கு தத்துவமயமான ஒரு பாட்சம் இருப்பதாகவும் அது ஆஞ்சநேயர் செய்தது என்றும் சொல்வார்கள். 9 வியாகரணமும் தெரிந்த நவ இவ்வியாகரண வேத்தா என்ற ராமரை அவற்றை புகழ்கிற அளவுக்கு பெரிய கல்விமான். ஆனாலும் புத்தி பிரகாசம், சக்தி பிரவாகம் எல்லாவற்றையும் அடக்கி கொண்டு பக்தியிலே பரமானந்தம் அனுபவிக்கிறார். பக்தி என்பதால் லோக காரியத்தை கவனிக்காதவர் அல்ல. மகா பௌருஷத்தோடு போராடி அபலைகளை ரசித்தவர்களில் அவருக்கு இணையில்லை. லோக சேவைக்கு அவரே உதாரணம். ஓம் ஆஞ்சநேய ஹித்மகி வாயுபுத்ராயி தீமகி தன்னோ ஹனுமத் பிரசோதயா. ஸ்ரீ ராம ஜெயம்.
எமது யூடியூப் சேனலான Voice of God சேனலை பார்வையிட்டு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.